வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பச்சை பயிர் தோசை, ஹை ப்ரோட்டின் தோசைன்னு கூட சொல்லிக்கலாம். பச்சரிசி ஒரு அரை டம்ளருங்க, ஒரு பங்கு பச்சை பயிறு, அப்புறம் கறிவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம், பூண்டு, மிளகாய், உப்பு, இது மட்டும் போட்டு நல்லா அரைச்சிட்டு தோசை ஊற்றணுங்க. நான் இப்போ வந்து இது வந்து நல்லா பச்சை பயிரும் இது வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சாச்சுங்க. இப்போ வந்து இது நல்லா இது எல்லாமே போட்டு நல்லா நைஸாக ஆட்டி தோசை ஊற்றணுங்க. தோசை ஊற்றுறப்ப வெங்காயம் மட்டும் அரிஞ்சு போட்டால் போதுங்க. ஏன்னா இப்போ இதுலேயே நம்ம கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை எல்லாமே போட்டோம் ஆட்டுற, அதனால் அரிஞ்சு போட வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், நல்லா நைஸாக ஆட்டி வச்சாச்சுங்க. ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து வெங்காயம் போட்டு தோசை ஊற்றிடலாங்க. இங்கே பாருங்கள், வெங்காயமும் அரிஞ்சு போட்டாச்சுங்க. கொஞ்சம் கெட்டியாக தாங்க ஊற்றணும். அந்த தோசை மாவு சைஸ் மாதிரிலாம் இனிமேல் தண்ணி கலக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக ஊற்றினாலே நல்லா ப்ளெயினாக நைஸாக வந்துடுங்க. ஊற்றிட்டு நான் காமிக்கிறேங்க. வந்துருச்சுங்க. இப்போ வந்து தோசை ஊற்றுறோங்க. பாருங்கள், தோசை திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ இது இந்த சைடு வெந்துடனே எடுத்து பரிமாறிட வேண்டியதாங்க. இப்போ வந்து தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து கார சட்னி வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.